கூகுள் யூஸ் பண்ணுற எல்லாருக்கும் செர்கே பிரின் யாருன்னு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சொல்கிறேன், அவர் தான் வந்து கூகுளோட கோஃபவுண்டர். இவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆல்ஃபபெட் என்ற கூகுளோட தாய் நிறுவனத்திலிருந்து கொஞ்சமாக விலகினார். வேறு வழி இல்லாமல் எல்லாரும் அவரை அமுச்சு வச்சாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதே செர்கே பிரின் அவர்கள் ஒரு லீக்டு மெமோ வந்து வைரலாக பேசப்பட்டு வருது. அந்த மெமோ டெக் உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போனதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரொம்ப ஸ்பீடாக இருக்கார் நம்ம செர்கே பிரின். அங்கே இருக்கிற எம்ப்ளாய்கிட்ட எல்லாம் ஏகப்பட்ட சேஞ்சஸ் பண்ணுமாறு சொல்லியிருக்காரு. அவர் என்னென்ன பண்ண சொன்னாருங்கிறத பற்றியும் நம்ம இதில் பார்ப்போம். கூகுள்னு சொன்னாலே அந்த ஆஃபீஸ் சொர்க்கம் மாதிரி இருக்கும். அங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு வேலை பார்ப்பாங்க, படுத்துக்கிட்டு ஜூஸ் குடிச்சிக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு வேலை பார்ப்பாங்கன்னு தானே நீங்கள் நினைப்பீங்க. அப்படி தான் இருந்தாங்க. ஆனால் இனி அப்படி கிடையாது. அங்கே ஒர்க் பண்ணுறவங்க இருபது லட்சத்துலேருந்து ஐம்பது லட்சம் வரையும் சேலரி வாங்குவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையும் ஏகப்பட்ட வேலை இழப்பு, அதாவது லே ஆஃப் நடந்திருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். சரி வாங்க நம்ம மேட்டருக்கு போவோம். ஓ சாரிங்க, நம்ம கண்டென்ட்டுக்கு போவோம். திடீர்னு செர்கே பிரின் பற்றி பேச என்ன காரணம்னா, அங்கே உள்ள எம்ப்ளாயிக்கு அவர் கொடுத்த மெமோ தான் காரணம். அங்கே வேலை பார்த்த எம்ப்ளாயி அதை லீக் பண்ணுறாங்க. அது சில ஊடகங்கிட்ட கிடைக்கிது. அதுலேருந்து அவரை பற்றி அதிகமாக பேசப்படுறாரு. கூகுள் ஏஜிஐயில் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது வெறும் ஏஐ தான். ஏஜிஐன்னு என்னன்னா ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ட். இது மனிதனை விட மிக அதிகமாக சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. கூகுள் வரிசையாக தோற்றுக்கிட்டே வராங்க. சாட் ஜிடிபி கிட்ட தோற்று போனாங்க, அப்புறம் ஓப்பன் ஏஐ கிட்ட தோற்று போனாங்க, இப்போ டீப்சீக் கிட்ட தோற்றுட்டு இருக்காங்க. அவங்க ரிலீஸ் பண்ணாங்களே ஜெமினின்னு ஒரு டூலு, அதை யாரும் யூஸ் பண்ணுறோமா? இல்லை. இதெல்லாம் வரிசையாக தோற்றுக்கிட்டே தான் வராங்க. இந்த காரணத்தால் தான் ஏஐயில் கூகுள் தான் நம்பர் ஒன்றா இருக்கணும்னு செர்கே பிரின் உள்ளே வந்திருக்காரு. அவர் கொடுத்த மெமோவில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மெமோவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் வாரத்துக்கு அறுபது மணி நேரம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் இனிமேட்டு இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே மண்டே வந்து ஆஃபீஸ் ரிப்போர்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து கோடு ஸ்ட்ரக்சர் ஓகேங்களா, அதை வந்து ஃபாலோ பண்ண வேணாம், நான் அதனால் வந்து ரொம்ப டைம் டிலே ஆகுறதுனால கோடு ஸ்ட்ரக்சர் வந்து யாரும் ஃபாலோ பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து ஃபர்கட் சேஃப்டி, அதாவது ஏஐ வந்து மனிதனுக்கு உதவியாக இருக்கணும்னு தான் உருவாக்குனாங்க. ஆனால் இப்போ ஏஐயில் யார் டாப்பில் இருக்காங்க அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஏஐ கோடு எழுதுங்க. இந்த ஏஐ கோடை நம்ம எழுதணும்னா அந்த ஏஐ அதை படித்து அதுவே நமக்கு பிரச்சனையாக வரும் அப்படின்னு நினைக்கிறத நீங்கள் மறந்துடுங்க. உடனே வந்து ஏஜியை உருவாக்கியே ஆகணும் அப்படின்னு கூகுள் இறங்கியிருக்காங்க. இதே மாதிரி மெட்டான்னு சொல்கிற ஃபேஸ்புக் நிறுவனமும் அங்கே ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயிக்கு ஒர்க்லோடு அதிகப்படுத்தியிருக்காங்க. கோடிங் லீக் பண்ணுனா உடனே வேலையிலேருந்து தூக்கிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனமே இப்படி ஒர்க்லோடு மற்றும் கண்டிஷனை அதிகப்படுத்தியிருக்காங்க. அப்போனா சின்ன சின்ன நிறுவனத்தும் அங்கே உள்ள எம்ப்ளாயை பற்றி யோசித்து பாருங்கள். முன்னாடி கூகுளில் ஒர்க் பண்ண எம்ப்ளாயி எல்லாம் Saturday Sunday leave, eight hours மட்டும்தான் ஒர்க்கு, ஒர்க் டைம்லேயும் ஜாலியாக கேம் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு வேலை பார்க்கலாம். இப்படி திடீர்னு அது எல்லாமே கிடையாது, வாரம் அறுபது மணி நேரம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த எம்ப்ளாயோட மைண்டு எப்படி இருக்கும்? ஜாப்பை ரிசைன் பண்ணிட்டு போகிறவங்க தான் அதிகமாகுவாங்க. ஸோ ரிசைன் பண்ணி போனாங்கன்னா அந்த வேலைக்கு புதுசாக ஆள் எடுத்து ட்ரைனிங் கொடுப்பாங்களா, இல்லை அந்த ஒர்க்கை முடிக்க புதுசாக ஏஐ உருவாக்காங்களா? ஆக மொத்தத்தில் ஐடி எம்ப்ளாயோட நிலமை ரொம்ப மோ.